பார்க்லேயே நம்ம கடையெல்லாம் நிறைய வச்சிருக்காங்க சாப்பிட்ற மாதிரி. ஜூஸ் எல்லாம் இருக்கு. என்ன ஜூஸ் இது? அத்திப்பழம் ஜூஸா? வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்கு. கேக் இருக்கு. என்ன ஜூஸ் குடிக்கிறீங்க? சிக்கன்லாம் இருக்கு பாருங்க. ரைட். சவர்மாவா? என்னது? கம்பிங்க பாருங்க, கம்பிங்க ஆட்டோ இறைச்சிங்க. ஆக இதே கடையெல்லாம் இருக்குங்க இங்க. கெபாபுங்க, கெபாப் சிக்கன். கெபாப் சிக்கன் நல்லா இருக்குப்பா அது. அந்த இது கொடுத்தாங்களே கம்பிங். என்னது? சாப்பிட்டே சாப்பிட்டே இருக்கு. சாப்பிட்டே கட்டுவோம். லெமன் ப்ளூ பாருங்க. ஜூஸ் எல்லாம் எவ்வளவு வெரைட்டிஸ் வெரைட்டிஸா இருக்கு பாருங்க. ஹலோ ஹாய் பாருங்க, எவ்வளவு ஜூஸா இருக்கு பாருங்க. Ice lemon tea, lemon blue, Vigna lychee, strawberry, vanilla blue. உனக்கு என்ன ஜூஸ் வாங்கி தரவா? இங்க பாரு, இது இருக்கு. Candy candy. One candy பாய். எங்க? என்ன எது வேணும்? இது வேணுமா? இந்தா ஒன்னு எடுத்து ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, அழகா சாக்லேட்லாம் வருது. வாங்கிட்டு வாங்க. எவ்வளவுதான்? பாப்பா.
Tiga 10.
Ah, boleh letak coklat.
Okay, boleh. Satu bagi. உனக்கு என்னண்ணா இது வேணுமா? ஓகே, இது ரெண்டு, this itu dua, itu satu. Okay, chocolate. கம்மியா இருக்கு. ஓகே, அழகா இருக்கு. வாங்க வாங்க வாங்க. Kak, 10 ringgit ya? Eh, berapa? 8 ringgit ya? Ni.
Wait பண்ணு, வெயிட் பண்ணு.
Thank you ah. இப்படி காட்டு. பாருங்க, பீஸாலாம் இருக்கு. பீஸா சாப்பிடுறீங்களா? மீரா, பீஸா சாப்பிடுறியா? வா, பிக்கப் பீஸா. அதான் அது மாதிரிதான் இருக்கு கிட்டத்தட்ட. இந்த பாருங்க, சிக்கன் KFC. இந்த பாருங்க, பழத்தை சுட்டு தந்திருக்காங்க. என்ன தெரியுதா? மரவள்ளி கிழங்கு இருக்கும்ல அது. சாரி, சக்கரவள்ளி கிழங்கா? சக்கரவள்ளி கிழங்கு. Apa ini, Bang?
Ini ubi lambung.
Ubi lambung. Oh.
Daripada 5 jenis ubi.
Oh, ubi.
Warna labu, ubi keledek, ubi putih, ubi beetroot. Lepas tu ubi keledek warna ungu.
இது என்னங்க, அந்த கிழங்குலாம் இருக்கும்ல, பீட்ரூட்டு, அந்த கிழங்கெல்லாம் வந்து காய வச்சு அதை வறுத்து எடுத்து சோஸ் விட்டு சாப்பிட்ற மாதிரி.
Setiap kali ni mewakili ubi.
Oh, okay okay okay. Cantik. Terima kasih ya.
Okey, sama-sama.
பாருங்க, ஏகப்பட்ட சாப்பாடுலாம் இருக்கு. ஹாய். என்னது சாப்பிடுறீங்களா? இது ஐஸ்கிரீமா இருக்கு. ஐஸ் வெண்ணிலா. இந்த ஐஸ் வெண்ணிலா இந்த இது ஃபிளேவர் ஊத்தி தருவாங்க போல.
Ice chocolate, ice vanilla.
ஓ, வந்து ஃப்ளேவரா இருக்கு. வாங்க பாப்போம். இது வேணுமா? பணியாரம் மாதிரி இருக்கு, இதெல்லாம் கலந்து. ஹாய், பாருங்க, மேகி, தொம்மியோ, நாசி ஐயாம், இதெல்லாம் மலேசியா ஃபுட்டுங்க. மலேசியால வெரைட்டிஸ் வெரைட்டிஸா இருக்கும். வெரைட்டிஸ் ஏகப்பட்ட வெரைட்டிஸா இருக்கு, நிறையா இருக்கு. இந்த பாருங்க, மேகி கோரிங் மாதிரி இருக்கு பாருங்க. போனா சாப்பிடுறீங்களா? இந்த பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. மேகி கோரிங், நூடுல்ஸ் எல்லாம் பாருங்க. பாஸ்தாலாம் இருக்கு பாருங்க. பாஸ்தா சாப்பிடுறீங்களா? இல்ல இதா இருக்கு. கோப்பியா? Kak, ini berapa kak? Dua biji RM5. Ini? Ni manis kah macam mana ini? Dalam ada apa? Ah, ini ayam juga. Kenapa? Oh, crab stick. Apa sedapnya? Semua boleh berapa ni?
Nasi kita ada 4 jenis. Hari ni.
Oh, okey. Dua berapa? Okey, dua bagi saja. Ini ada. Tak நல்லா இருக்கா? எனக்கு தரவே இல்லையே. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வேணாம், நீங்க சாப்பிடுங்க சும்மா. Thank you. Wait, how much? Extra? Any less? Please give me taste dish. இந்த பாருங்க, ஏகப்பட்ட சாப்பாடா இருக்கு பாருங்க. கேளுங்க, பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. No no no, இந்த பாருங்க, சிக்கன் சூப்பரா சிக்கன் பொரிக்கிறான் பாருங்க. என்னண்ணே இது? இந்த சிக்கனா?
Malaysian traditional
ஓ, என்ன அப்புறம் ஒரிஜினலா? ஓ சரி சரி சரி. ம், ஃபிஷ்ஷா? எவ்வளோ எவ்வளோ இது? ஓ நல்லா இருக்குமா? ஆ ஆ சூப்பரா இருக்குங்க. நல்லா இருக்கு. ஃபிஷ்ஷா? ம், ஒரிஜினல் ஃபிஷ் தான். ஃப்ரோசன்லாம் இல்லை. ஓ இந்த மாதிரி இது ஃப்ரோசனு, இது ஒரிஜினலு. சரிங்க. ஆ ஆ. பாருங்க. இதுதான் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இது வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குல்ல, அந்த இது. பார்த்தே அழகா இருக்கு பாருங்க. சாக்லேட்டு, வெரைட்டிஸ் சாக்லேட்டு பிள்ளைங்களுக்கு ரொம்ப சீப் தாங்க. உங்க அத்தை வாங்கி தரேன், வெயிட் பண்ணுங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க. பாருங்க எவ்வளவு. இது வந்து போப்பியாங்க. போப்பியானா நம்ம ஊர்ல இந்த இதுக்குள்ள சிக்கன் வச்சு பீஃப் வச்சு எல்லாம் கொடுப்பாங்க. நம்ம டோஸ்ட் போட்டு சாப்பிடலாம். என்ன எங்க இருக்கு? இருக்கா ஃபிஷ் சோளக்கருது இங்க இருக்கா? ஆ வாங்க சாப்பிட. ஆ இந்த ஜோக்குவாங்கள வந்து சீஸ் போட்டு அப்புறம் ம் எத்தனை வைக்கிற ஒண்ணா? இதை பிடிச்சிக்க. காசு. ஒரு சோளக்கருதை உடைச்சு அதுக்கு சீஸ் போட்டு போட்டு தராங்க. 6 ரிங்கிட். இந்தியா காசுக்கு வந்து 120 ரூபா. பாருங்க எப்படிலாம் பிஸ்னஸ் பண்றாங்க. நம்ம ஊர்ல ஒரு சோளக்கருது வந்து இங்க நார்மலா வந்து வாங்கினோம்னா 2 வள்ளி தான். அதே உடைச்சு போட்டு கொஞ்சம் சீஸ் போட்டு கொடுத்தா 6 வள்ளி. பிஸ்னஸ் மைண்ட் என்டர்பிரினர்லாம் இப்படிதான் பண்ணுவாங்க. Thank you. அப்படியே ரவுண்ட் போட்டு வரும். வா வா, ஜூஸ் பண்ணு. நல்லா இருக்கா? வேற தண்ணி வாங்கி தரேன். என்ன தண்ணி சொல்லுங்க. நான் இந்த தண்ணி குடிக்க ஓகே உனக்கு? வா, அங்கே போயிரும். ஆமா ஆமா காய்ஸ், டைம் சம்லா மாசம் யூடியூப்.
OK，谢谢。